பன்மை விகுதி கள். சோ இந்த ப்ளூரல் எல்லாத்தையும் வர ஆரம்பிக்கும். சோ பன்மை விகுதி கல்ல எங்கெல்லாம் பயன்படுத்துறது? Izh/ill கொக்கிக்கு பின் வந்தார். முதல்ல ஃபர்ஸ்ட் கேஸ் இடது வர், அதாவது இடது வாட்டத்தில் போடக்கூடிய வர், கீழ்கோடு இல், கீழ் நோக்கி போடக்கூடிய எல், இது ரெண்டுத்துக்கும் பின்னாடி Izh/ill கொக்கி தான் பன்மை விகுதி கழுக்கு பயன்படுத்தப்படும். பன்மை விகுதி கள் இடது வாட்டவர் கீழ்கோடு இல்லுக்கு பின் Izh/ill கொக்கியாக காண்பிக்கப்படும். சோ ஆடவர்கள் அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிள் இடு வந்து என்ன போடுவோம்? இடது வாட்டவர்கள். அப்ப அதுக்கு Izh/ill கொக்கி தான் கழு. ஆடவர்கள். நூல்கள் இன்னு கீழ் நோக்கிய எழு தென் நூல். ஆக்சுவலா இந்த இல்லையே நம்ம கீழ் நோக்கி எழுதணுங்கிறது பின்னாடி நம்ம படிக்க போறோம். லேஷா மேலும் கீழும் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்துலதான் இன்னுக்கு பின்னாடி இதை தான் போடணும்னு படிப்போம். ஆனால் இங்கேயே அதனோட எக்ஸாம்பிள் நமக்கு வந்துடும். சோ நூல்கள் அப்படிங்கும்போது இன்னு இல்லு கீழ் நோக்கி. அடுத்தது இங்கை தொடர்ந்து கள் வந்தார். அப்ப இங்குங்கிற மெய்க்குறி அந்த சவுண்ட் ஆக்சுவலா உயிர் ஒலி, ஐ மீன் உயிரொலியில ஒலி. அந்த இங்குங்கிற மெய்க்குறியை தொடர்ந்து கழுங்கிறது வந்துச்சுன்னா ரெண்டு விதமா பார்க்க போறோம். இங்குங்கிறது சுழி மூலம் காண்பிக்கப்பட்டார். ஏன்னா இங்குக்கு நம்ம மெய்க்குறி ஒண்ணு படிச்சிருக்கோம். சோ அந்த மெய்க்குறி அல்லாமல் சுழியும் படிச்சிருக்கோம். எங்க படிச்சிருக்கோம்? பெரிய சுழியில. பின்னாடி வருவது இக்கானால் நடுவில் வரும் பெரிய சுழி இங்கை குறிக்கும். அதனால சோ இங்கு சுழி மூலம் காண்பிக்கப்பட்டால் அப்ப இந்த பன்மை விதிகள் எப்படி எழுதணும்? இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இங்குங்கிறது சுழி மூலம் காண்பிக்கப்பட்டால் கள்ளுங்கிற பன்மை விகுதி இந்த மாதிரி குறி மூலம் இக்கு எழு கொக்கி, இல்லைன்னா இந்த இக்கு எழு, இதன் மூலம் பயன்படுத்தப்படும். படங்கள் அப்படின்னு வந்ததுன்னா இக்கு இட்டு. இப்ப நம்ம பெரிய சுழியில இங்க காமிக்கிறோம். அப்ப இக்கு இழு படங்கள். அப்ப பாருங்க, இந்த இக்கு இழு இக்கு இள்ளு அப்படி காமிச்சிட்டோம். இது பன்மை விகுதி கழுக்கா. மரங்கள் இம்மு இரு பெரிய சுழி.
இக்கு இழு. சோ இப்ப என்ன பண்ணிருக்கோம்? இந்த இக்கு இழு. சோ அதான் அங்க குறிச்சிருக்கேன் பாருங்க. இக்கு இழு இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம், ரெண்டுமே கழுதான். ஆனால் நம்ம இந்த இடத்துல ஏன் இப்படி போட்டோம்? இப்ப ஞாபகம் வரணும். ஒரு நேர்கோடுக்கு ஆரம்பத்தில் சேர்க்கை இருந்தால் அப்ப எள்ளில் கொக்கி ஆரம்ப சேர்க்கைக்கு மறுபுறம் போடப்படும். அதனாலதான் பழங்கள் அப்படிங்கிறது இங்க சேர்க்கை இருக்கிறதுனால இப்படி போடணும். மரங்கள் அப்படிங்கிறது இங்க சேர்க்கை இருக்கிறதுனால இப்படி போடணும். இது வந்து இங்குங்கிறது சுழி மூலம் காண்பிக்கப்பட்டார். அடுத்தது இங்குங்கிறது மெய்க்குறி மூலம், அதாவது ஸ்ட்ரோக். நம்ம பார்க்கிறோம் ஆரம்பத்திலேயே மெய்க்குறியில இங்கு ஸ்ட்ரோக் தெரியும். சோ அந்த மெய்க்குறி மூலம் காண்பிக்கப்பட்டால் எள் இழ் கொக்கியே எதுக்கு பயன்படுத்தப்படும்? கழுக்கு போடப்படும். சோ இப்ப எப்படி போட போறோம் பாருங்க. நாசங்கள். அப்ப இன்னு இஸ்ஸு, இப்ப மெய்க்குறி இங்கே போடுறோம். அப்ப எள்ளில் கொக்கி தான் கழுத்துக்கு பயன்படுத்தும். தேசங்கள். து சு இங்கு இழு கொக்கி தேசங்கள். அம்சங்கள். அ இங்கு இஸ்ஸு சுத்தணும், இங்கு இப்படி வரணும் வந்து. சோ அம்சங்கள். சோ நாம இப்ப எள்ளில் கொக்கிய பன்மை விதிகள் வரும் பொழுது ரெண்டு ரூல் பார்க்கிறோம் இல்லையா? இன்னும் சிலது இருக்கு, அதுல பார்ப்போம். இப்ப மூணாவது ரூல் என்ன? வலது பாட்ட வல், தர், தல் இவற்றுக்கு பின் அதே பன்மை விகுதிகள் எப்படி போடப்படும் அப்படின்னா இக்கு எள்ளு இந்த மாதிரி. இது ஒரு வாட்டம் தான். சோ இந்த குறியை பயன்படுத்தப்படும். செய்வீர்கள் அப்படின்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். செய்வீர்களுக்கு என்ன பண்ணுவோம்? ஏற்கனவே நம்ம செய்வீர்களுக்கு செய் செய்யன்னு சுழி பார்த்துருக்கோம். சோ சுழியை போடுங்க, போட்டுட்டு வலது வாட்ட வரும் போடுங்க, இக்கு பெரிய சுழி. சோ செய்வீர்கள். வலது வாட்ட வருதுக்கு பின்னாடி கே எள்ளு. கோவில்கள். இக்கு வலது வாட்ட வல்லு தென் இக்கு எள்ளு கொக்கி கோவில்கள். மாதர்கள். இம்மு வலது வாட்ட தரு இக்கு எள்ளு கொக்கி மாதர்கள். மோதல்கள். இம்மு வலது வாட்ட தல்லு. சோ இக்கு மோதல்கள். நாவல்கள். அதுலயும் இன்னு வலது வாட்ட வல்லு இட்டு இள்ளு கொக்கி. சோ இப்ப பன்மை விகுதி வலது வாட்ட வருதல் தருதலுக்கு வந்தா எப்படி போகணும்னு பார்க்கணும். அடுத்தது என்ன? தனிக்குறி சொல், சுருக்கம் இவற்றுடன் இழில் கொக்கி தான். ஸோ பன்மை விகுதி கள்ள தனிக்குறி சொல்லுக்கும் சுருக்கத்துக்கும் சேர்த்து வரும் பொழுது எள்ளில் கொக்கி மூலம் காண்பிக்கப்படும், பயன்படுத்தப்படும். சோ மாதங்கள் நமக்கு தெரியும். இம்ம லைனுக்கு மேல போட்டா மாத, இம்மோட சுழிய போட்டா மாதம். சோ மாதங்கள், அப்ப இம்மு விஷயங்கள், இஷு லைன் வழியா எழுதினா விஷய விஷயமா, அதோட எழுதிருக்கும். சோ விஷயங்கள். அடுத்தது இம் சுழி எள்ளில் கொக்கியுடன் சேர்க்கப்படும். முடிவுல வரக்கூடிய எப்படி இன்னில் கொக்கிக்கு இம் சுழி சேர்க்கலாம்னு சொன்னோமோ அதே மாதிரி இம் சுழிங்கிறது இழ் இழ் கொக்கியுடன் சேர்க்கப்படும். சோ இப்ப மகள் மகளும் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணலாம்? இம்மு இட்டு இள்ளுக்குள்ள சுழி மகளும். புகழும் இப்பு இக்கு இள்ளுக்குள்ள சுழி புகழும். பொருளும் பரு இள்ளுக்குள்ள சுழி பொருளும். அடுத்தது சுருக்கத்துல இந்த இழ் கொக்கிய எதற்கு பயன்படுத்தப்படும் அப்படின்னா அவர்கள். இப்ப இன்கொக்கி பார்த்தோம், காங்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அது மாதிரி சுருக்கத்தில் இழ் கொக்கி பெரிய கொக்கி அவர்கள் என்பதற்கு பயன்படுத்தப்படும். அப்ப அவர்கள் தனியா வந்தால் நாம அதை தனிக்குறி சொல்ல பார்க்க போறோம். ஆனா சுருக்கத்துல பிரேசியோகிராபில அவர்கள் வந்துச்சுன்னா எப்படி எழுதலாம்? ராஜாஜி அவர்கள். அப்ப என்ன பண்ணுவோம்? இரு இஜ்ஜு இஜ்ஜு ராஜாஜி, அப்படியே ஒரு பெரிய சொல், அவ்வளவுதான். ராஜாஜி அவர்கள். தலைவர் அவர்கள். இது அடிக்கடி தமிழ் ஷார்ட் ஹேண்ட்ல வரக்கூடிய வார்த்தைகள். எக்ஸாம் பேசேஜஸ்லயே எடுத்தோடனே உங்களுக்கு தலைவர் அவர்களே தான் வரும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் குறித்தொடரா அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். தலைவர் இத்து எல்லுக்கு வந்து ஆரம்பத்துல கொக்கி போடுறோம், தென் வரு போடுறோம் தலைவர், தென் முடிவுல தலைவர் அவர்கள். அப்ப பெரிய கொக்கி ஆரம்பத்துல போட்டா த கொக்கி எல்லுக்கு. சோ தலைவர். இப்ப இதுவே தலைவர் அவர்களே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தலைவர் போட்டு அப்படியே ஃபைனலா போடுறோம்ல, அதுல ஏவை காமிக்கணும். ஸோ கவனிச்சு எழுதணும். அப்ப அதுல வந்து ஏ தலைவர்களே. ஓகே, இப்ப நம்ம எழில் கொக்கியினுடைய ரூல்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்துட்டோம். இப்ப அது கீழே இருக்கிற தனிக்குறி சொற்கள் என்னன்னு பார்ப்போம். தனிக்குறி சொற்கள்னு சொல்லும் பொழுது இந்த எழில் கொக்கி லைனுக்கு மேல எழுதினா நாங்கள், இன்னு தான் ஃபர்ஸ்ட் வர்றதுனால இன்னு தான் போடுறோம். இங்க நீங்களுக்கும் அதேதான், இந்த லைனை ஒட்டி எழுதுறோம். இன்னு எழில் கொக்கி நீங்கள். இதே உங்கள் அப்படிங்கும் போது இந்த இங்கு, அதனால ஊ சிம்பல் இங்குங்கிற மெய்க்குறி இள்ளில் கொக்கி உங்கள். எங்கள் வரும் பொழுது ஏ ஆரம்ப குறி ஏ, அதோட இங்கு, சோ இங்கு தான் வரும். அதனால இங்கு இள்ளில் கொக்கி. தங்கள் இத்து தான், அதனால இத்து தென் இள்ளில் கொக்கி. ஜனங்கள் இஜ்ஜு இள்ளில் கொக்கி ஜனங்கள். இப்ப சொன்னேன் இல்லையா, அவர்கள் தனியா வந்தா தனிக்குறி சொல் மூலமா காண்பிக்க முடியும் அப்படிங்கிறது. சோ அப்ப வரு போடுறோம், லைனுக்கு மேல வரு போட்டு ஃபைனலா இள்ளில் கொக்கி அவர்கள், ஆன் the line எவர்கள், த்ரூ the line இவர்கள். அடுத்தது சங்கங்கள். ஏற்கனவே நம்ம சர்ப்ளஸ் போட்டு இங்கு சிறிய சுழி போட்டா சங்கம்னு படிச்சிருக்கோம். சோ சங்கங்கள் அப்படியே எழு. மக்கள், இதுல கவனிங்க, மக்களுக்கு எம்பு இள்ளில் கொக்கி மக்கள். அப்ப மாதங்கள் வந்தா என்ன, அதுக்கும் அதேதான் இம்மு இள்ளில் கொக்கி. நாம வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிக்கணும், இது மக்கள் மாதங்கள். ஓகே, இப்ப இதுக்கு கீழே தனிக்குறி சொற்கள் இருக்கு. இப்ப அடுத்து அதுல இருக்கிற சுருக்கங்கள் வினை சொற்கள் என்னங்கிறத நான் இப்ப சொல்றேன். ஓகே, இப்ப சுருக்கங்கள் அப்படிங்கும்போது சுருக்கங்கள்ல ஏற்கனவே நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா அபிப்பிராயம், அபிப்பிராய பேதம் அப்படிங்கறதெல்லாம் பார்த்திருக்கோம். அதை பேஸ் பண்ணிதான் அபிப்பிராய பேதங்கள், அபிப்பிராயங்கள். தென் சண்டை சச்சரவு ஏற்கனவே பார்த்திருக்கோம். சோ சண்டை சச்சரவுகள், நாள்தோறும், கட்சி பிரதி கட்சிகள், கட்சி பிரதி கட்சி சுருக்கத்திலேயே பார்த்துட்டோம். சோ அதை பேஸ் பண்ணி கட்சி பிரதி கட்சிகள், தங்களை தாங்களே, பழக்க வழக்கங்கள், உணர்ச்சிகள், குடிசை தொழில்கள், இது எல்லாமே நாங்க கொடுக்குற புக்லயும் இருக்கு, உங்களோட ஸ்ரீனிவாசராவ் முறை புக்கு அந்த புத்தகத்திலையும் இருக்கு. தென் வினை சொற்கள் வரும் பொழுது தீர்கள் முடிஞ்சா எப்படி எழுதணும், வார்கள் முடிஞ்சா எப்படி எழுதணும், வீர்கள் எப்படி எழுதணும், கடையாகில் எப்படி எழுதணும். இந்த கடையாகில் கலந்தாத இது வந்து அடிக்கடி வரக்கூடியது. சோ எப்படி எழுதணுங்கிறத சொல்றேன் பாருங்க. இப்ப இல்ல வந்து லைனை ஒட்டி இப்படி எழுதிட்டு ஏ போட்டு மீடியம் ஏ போட்டு எழுதணும். ஆனா இது சேர்த்து வருமா? சேர்த்துதான் ஆகணும். சொல்வார்களே ஆகில் அப்படின்னு அப்ப தனியா வரப்போறது இல்ல. சோ என்ன பண்ணலாம், இப்ப சொல்வார்களே ஆகில் அப்படி செய்வார்களே ஆகில்னா அந்த வார்த்தையை சொல்வார்கள் எழுதிட்டு பக்கத்துல இந்த எள்ளு மீடியம் ஏ இது போடலாம். இது கடையாகில். கடலாக சொல் அப்படின்னா அப்ப எள்ளு போட்டு இது அப்ப கடல்லாத அதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். தென் கொள்ளும்படி, கொள்ளுங்கிறது நம்ம கொள் கொள்ளாக்கி ஏற்கனவே படிச்சிட்டோம். கொள்ளன்னு வந்தாலே நடுவுல கட் பண்ணணும் கல்ல. அப்ப கொள்ளும்படி, அதுக்கு படிப்படப்பட்ட சேர்ப்போம். கொள்ளும் போது, கொள்கிறேன், கொள்கிறார்கள், இதெல்லாம் வினை சொல்றோம். எந்தெந்த வினையோட சேர்ந்தோ அந்தந்த வினையோட நம்ம சேர்த்து விடலாம். சோ இப்ப இந்த Izh/ill Kokki கீழே இருக்கக்கூடிய அனைத்து வார்த்தைகளையும் எழுதி அதை கரெக்ட் பண்ணி ஃபில்அப் பண்ணுங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தனி குறிச்சொல், சுருக்கங்கள், வினை சுருக்கங்கள் எல்லாத்தையும் எழுதுங்க. அதுக்கு கீழே வரக்கூடிய பேசேஜ் எழுதி கரெக்ட் பண்ணி ஃபில்அப் பண்ணிக்கோங்க. Thank you all.